திரையுலகத்தில் ரஜினி மகா சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துட்டாரு. அவரோட வாரிசுகள் யாருக்கும் அந்த கொடுப்பினை இல்லைனாலும் மருமகன் மட்டும் வேகமா முன்னேறி வர்றது கொஞ்சம் நிம்மதியை தந்திருக்கு ரஜினி ரசிகர்களுக்கு. அப்பாவை மாதிரியே பேர் வாங்கிடணும்னு சினிமா தயாரிப்பிலும் இயக்கத்திலும் இறங்கிட்டாங்க ரெண்டு மகள்களும். அவர் நடிக்கிற ஒரு படத்தையாவது டைரக்ட் பண்ணணுங்கிற ஆசை ரெண்டு மகளுக்கும் இருந்தாலும் இனிமே அதெல்லாம் நடக்குமாங்கிறது தான் டவுட்டு. ஏன்னா அரசியல்ல கால் வச்சுட்டார்னா அதுக்கப்புறம் கோடம்பாக்கத்தை மறந்து விட வேண்டியதுதான் ரஜினி. இந்த நேரத்துல தான் அந்த சோகமான மேட்டர் வெளியே கசிந்திருக்கு. ஒரே ஒரு வாய்ப்பையும் கடைசி நேரத்துல தவற விட்டுட்டாங்க ஐஸ்வர்யாங்கிறது தான் அது. பவர் பாண்டி படத்தோட கதையே ஐஸ்வர்யாவோடது தானாம். தன்னோட அப்பாவை நடிக்க வச்சு தானே இழக்கணும்னு ஆசைப்பட்டு ஆசாசையா உருவாக்கிய கதை எப்படியோ தனுஷோட கைக்கு மாறி பட்டி பார்க்கப்பட்டு ராஜ்கிரனுக்காக தயாராகிடுச்சு. இந்த கதையை தனுஷுக்கு கொடுக்கறத முதல்ல விரும்பவே இல்லையா ஐஸ்வர்யா. காலத்தோட கட்டாயம் பிறகு கை மாறியோ இல்ல கை நழுவியோ போயிடுச்சு அது. அந்த படத்துக்காக வெளியே கிடைச்ச பாராட்டும் வரவேற்பும் ஒரு படைப்பாளியா ஐஸ்வர்யாவை ஏங்க வச்சிருக்கிறதாவும் கிசுகிசுக்கிறது ஐஸ்வர்யாவோட பேர் சொல்ல விரும்பாத வட்டாரம். வேணும்னா எலெக்ஷன் வரதுக்குள்ள ஓட்டுக்கு உதவுற மாதிரி ஒரு அரசியல் படம் எடுங்களேன்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.